நமக்கு உதவி உண்டு.
அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர்.
அன்பான ஆண்டவரே, இதோ இந்த நாளுக்காக நேரத்திற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த இனிய நாளில் எமது kalladithudal பங்கின் பாதுகாவலர் பதுவை புனித அந்தோணியாருடைய 8வது நவநாளில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆலயத்தை அர்ச்சித்து திருப்பலியிலே பங்கேற்றிருக்கிறோம். இன்றைய நாளில் 8வது நவநாளை சிறப்பிக்கின்ற இளையோர் மன்ற உறுப்பினர்களை ஆசிர்வதியும், இவர்கள் செய்கின்ற செயல்களை ஆசிர்வதியும். இந்த நாளில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து எமது பாதுகாவலர் சுருவம் தாங்கிய இந்த சப்பரத்தினையும் காவல் தூதரான முதல் வரிசையில் இருக்கின்ற மிக்கேல் அதிதூதருடைய இந்த சுரூபத்தினையும் எங்களது வீதிகளிலே நாங்கள் வலம் வர இருக்கிறோம். எனவே எமது பாதுகாவலர் பதுவை அந்தோணியாரும் மிக்கேல் அதிதூதரும் இருவரும் முன்னும் பின்னும் வலதும் இடதுமாக இருந்து எங்கள் கிராம மக்களையும் இங்கே கூடி வந்திருக்கக்கூடிய அந்தோணியாருடைய பக்தர்களையும் நீர் அபரிவிதமாக ஆசீர்வதிக்க இந்த சப்பரப்பவனி எங்களுக்கு உதவி புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய் ஆவியார் இந்த இரண்டு சப்பரங்களையும் ஆசீர்வதித்து புனிதப்படுத்துவாராக.
கோடி பக்தர்கள் நாடும் புனிதரே தூய பதுவையாரே, நாடி வருகின்றோம் தேடி மகிழ்கின்றோம் அந்தோணியாரே. கல்லடி திடலின் காவலன் நீரே, கனிவுடன் எம்மை காப்பவர் நீரே. கோடி பக்தர்கள் நாடும் புனிதரே தூய பதுவையாரே, பாடி வருகின்றோம் கூடி மகிழ்கின்றோம் அந்தோணியாரே.